அந்த சாக்கில் உள்ள முட்டை அட்டையை அங்கே தள்ளி இருந்துச்சு. அதை இழுத்து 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 மெல்ல மெல்லமாக இழுத்து இழுத்து அவள் இடத்துக்கு கொண்டு போய் வச்சுக்கிட்டா. அவள் ஏன்னா அந்த ட்ரம் ஓரத்தில் வந்து அவளுக்கு அங்கே தான் தூங்குவாங்க. அவளுக்கு கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் போல இருக்குது தண்ணி இருக்கிறனால. அந்த ஓரத்தில் போய் இழுத்து வச்சுட்டு மெல்ல மெல்லமாக கடிச்சு, நம்ம சத்தம் போட்டோன்னா இழுக்கிறத நிப்பாட்டிட்டு அதை உட்காந்து கடிச்சிக்கிட்டு இருக்குதுன்ற மாதிரி கடிக்காத மாதிரி சும்மா வாயில் வச்சு நம்ம அப்புறம் நம்ம கவனிக்கலைன்னொன்னே அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு அவளுக்கு வந்து இழுத்த டயர்டுக்கு வந்து தண்ணி தெவிக்க ஆரம்பிச்சிச்சு. முதல்ல விளக்குமாற கொண்டு போய் இழுத்து கொண்டு போய் வச்சா, அடுத்து வந்து இந்த முட்டை அட்டையை கொண்டு போய் வச்சு, ரெண்டையும் வச்சு மாறி மாறி எப்படி விளையாடுறான்னு பாருங்க. ஏன்னா இந்த விளக்குமாறு இப்போ தான் வாங்கினது, புது விளக்குமாறு. அதை விடாமல் போட்டு கடித்து இழுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு பிச்சிடக்கூடாது கொண்டுக்கூடாதுன்னு இப்படியே பேசாமல் இருக்குது. நம்ம பார்க்கலையா மறுபடியும் அந்த விளக்குமாறு எடுத்துக்கிட்டு பாருங்கள் எப்படி விளையாடுது பாருங்கள். ரொம்ப சேட்டை பிடிச்சவ. நம்ம வந்து சத்தம் போட்டோன்னா அமைதியாகிற மாதிரி ஆயிடுவா, கடிக்காத மாதிரி வாயில் வச்சுக்குவா.